ஓம் சரவணபவனின் arul vaakku. கந்தனின் செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உனது கவலைகள் அதிகமாக உள்ளது. எத்தனையோ வழிகளில் நீ அதற்கான தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ நம்பி இருக்கும் உறவுகள் உனது மன வருத்தத்தை அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. உனது மனவேதனையை குறைக்க யாரும் இல்லை. உனது பிரச்சனையை கொண்டாடும் உறவுகள் தான் உள்ளது. அதற்கு தீர்வு யாரும் அளிக்கவில்லை. உனது பிரச்சனைகள் குறைந்த பாடில்லை. நீயும் எத்தனையோ வழிகளில் உனது பிரச்சனைக்கான தீர்வை எதிர்நோக்கி உள்ளாய், தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உனது குறைகளும் உனது வேதனைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. உனக்குள் இருக்கும் வேதனையை, குறைகளை உன்னால் யாரிடமும் கூறவும் முடியாமல், தாங்கிக் கொள்ளவும் முடியாமல் இருக்கிறாய். ஊமை கண்ட கனவு போல நீ படும் துயரங்களுக்கு அளவே இல்லை. கண்களில் கண்ணீர் குளமாக நிற்கின்றன. காத்திருந்து காத்திருந்து நம்பிக்கை இழக்கும் தருவாயில் நீ இருக்கிறாய். என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் உனக்கு முருகன் கட்டாயம் உன் கூடவே இருக்கிறார். ஆம், முருகனே சொல்லும் செய்திதான் இது உனக்கு. நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனது பிரச்சனைகள் அனைத்தும் மிக விரைவில் சரியாக போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு வழியை நான் காட்டுகிறேன். உனது உறவுகளில் கூட இல்லை என்றாலும் பரவாயில்லை, நண்பர்கள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த உலகத்தில் யார் உன்னை புரிந்து கொள்ளாவிடினும் நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். என் ம அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ கவலைப்படாதே. நான் உன்னுடனேயே இருக்கிறேன். இன்று முதல் நீ நம்பிக்கையோடு என்னை வழிபடு. உனக்கு இதுவரை என் மீது நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த காணொளி நீ பார்க்கும் நேரத்திலிருந்து என் மீது நீ நம்பிக்கை வைத்து என்னை வழிபடு. உன்னுடைய பிரச்சனைகள் கட்டாயம் தீரும். மேலும் உனது பிரச்சனைகள் படிப்படியாக தீர்க்கும். அதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்னும் மூன்று நாட்களுக்குள் உனது பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கட்டாயம் வரும். உனது குறைகளை நிறைகளாக மாற்றுவேன். முருகனின் அருளை தொடர்ந்து பெற ஓம் சரவணபவ என்று நூற்றி எட்டு முறை இன்று நீ கூறி அந்த விபூதியை நெற்றியிலிட்டு சிறிதளவு விபூதியை தண்ணீரில் போட்டு குடி. உனது பிரச்சனைகள் அனைத்தும் நிறைவேறும். மூன்று நாட்களில் உனக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஓம் சரவணபவ.